இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ள ஸ்பார்க்கிங் பிரியாங்கிற சேனல் எங்கடா இவ்வளோ நாளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடுவீங்க. நம்ம சேனல் பேர் தாங்க அது. அப்படியே வீடியோட பாட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பார்க்கிங் பிரியான்னு எழுதிருக்கும். ஒரு பொண்ணு பட்டர்ஃப்ளைல நிற்கிற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் அதுவாக நான்வெஜ் செய்யக்கூடாது. ஆனால் பாருங்கள், 1 வீக்காக நான்வெஜ்ஜே செய்யலை. ஆனால் நாங்கள் சும்மா இருந்தாலும் நாங்கள் சும்மா இருக்கோம். ஆனால் நாங்கள் எப்பயுமே புரட்டாசி மாதம்ல நான்வெஜ் செய்வோம். அதனால சரி விரதத்தை கலைச்சிட்டு இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பெருமாள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு நான்வெஜ் செய்கிறதுக்காக 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி மிக்சியில் பேஸ்ட் ஆக்கி எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு 2 பெரிய வெங்காயத்தையும் நல்லா ஒரு கொரகொரப்பாக பேஸ்ட் ஆக்கி எடுத்துருக்கேன். ஒரு குக்கரை எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கொஞ்சம் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர மாதிரி ஒரு ஸ்டேஜ் நல்லா மணமணக்கும். அந்த ஸ்டேஜில் 3 தக்காளியை பேஸ்ட் ஆக்கி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருக்க சிக்கன் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா சுச்சிச்சு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட் சேர்த்து இறக்கிட்டேன். அவ்வளோதான், கம கமன்னு சிக்கன் கிரேவி ரெடி. அதை சப்பாத்தி கூட சாப்பிட்டு பார்த்தா பாருங்கள், அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.